வணக்கம். வாங்க, ஒரு பாதுகாப்பான நிதி எதிர்காலத்தை எப்படி உருவாக்குறதுன்னு பார்க்கலாம். நம்மளோட செல்வத்தை ரொம்ப பாதுகாப்பா, அதே சமயம் உறுதியா எப்படி கட்டமைக்கிறதுங்கிறத பத்தி தான் நாம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம்.
பிரியா, நீங்க உங்க பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி வளர்க்கணும்னு ரொம்ப ஆர்வமா இருக்கீங்கன்னு எனக்கு நல்லா புரியுது. அது ஒரு அருமையான தொடக்கம். அந்த பயணத்தை நாம வெற்றிகரமா ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்த செஞ்சாகணும்.
உங்க ஆர்வம் ரொம்ப சூப்பர். ஆனா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க பிரியா. நாம ஒரு பெரிய பில்டிங் கட்டுறதுக்கு முன்னாடி என்ன செய்வோம்? முதல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஆழமான ஃபவுண்டேஷன் போடுவோம் இல்லையா? நம்மளோட நிதி உலகமும் அப்படித்தான். வளர்ச்சிய பத்தி யோசிக்கிறதுக்கு முன்னாடி பாதுகாப்ப நம்ம உறுதி செஞ்சாகணும்.
சரி, அந்த ஃபவுண்டேஷனை எப்படி போடுறதுன்னு பார்க்கலாமா? நம்மளோட ஃபைனான்சியல் வீட்டை பாதுகாப்பா தாங்கி பிடிக்கிறதுக்கு மூணு முக்கியமான தூண்கள் இருக்கு. அது என்னென்னன்னா லைஃப் இன்சூரன்ஸ், ஹெல்த் இன்சூரன்ஸ், அப்புறம் ஒரு எமர்ஜென்சி ஃபண்ட். வாங்க, இது மூணையும் பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம்.
இங்க பாருங்க, இந்த மூணு தூண்களும் ஒரு சேஃப்டி நெட் மாதிரி தான். வாழ்க்கையில திடீர்னு ஏதாவது பிரச்சனை வரும்போது அது நம்மளோட முதலீடுகளை பாதிக்காம பாத்துக்கும். இந்த தூண்கள் எவ்ளோ ஸ்ட்ராங்கா இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம சேமிப்பு எந்தவித தொந்தரவும் இல்லாம நிம்மதியா வளரும். ஓகே, நம்மளோட முதல் தூண், அதாவது லைஃப் இன்சூரன்ஸ் பத்தி பார்க்கலாம். பிரியா, இது வெறும் உங்கள பத்தி மட்டும் இல்ல, உங்களை நம்பி இருக்கிற உங்க குடும்பத்தை பத்தியும் தான். ஒருவேளை வருமானம் ஈற்ற நபருக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னா குடும்பத்தோட லைஃப் ஸ்டைலையும் அவங்களோட கனவுகளையும் பாதுகாக்கிறது தான் இதோட முக்கியமான நோக்கம்.
நம்மள நிறைய பேரு ஃப்ரெண்ட்ஸ் சொல்றாங்கன்னு இல்லனா ஏதோ தோராயமா ஒரு கணக்குல இன்சூரன்ஸ் பாலிசி எடுப்போம். ஆனா அது போதுமான பாதுகாப்பை தருமான்னு கேட்டா சொல்ல முடியாது. அதுக்கு பதிலா ஒரு ப்ராப்பரான கால்குலேஷன் இருக்கு. அதுக்கு பேரு தேவைகள் பகுப்பாய்வு முறை. இத வச்சு உங்க குடும்பத்துக்கு உண்மையிலே எவ்ளோ கவர் தேவைன்னு துல்லியமா கண்டுபிடிக்கலாம். இது பார்க்க ஏதோ பெரிய ஃபார்முலா மாதிரி தெரியலாம், ஆனா நிஜத்துல ரொம்ப சிம்பிள். உங்க குடும்பத்தோட வருஷ செலவு, கட்ட வேண்டிய லோன், பிள்ளைங்களோட படிப்பு செலவு மாதிரி எதிர்கால தேவைகள், இது எல்லாத்தையும் கூட்டிக்கோங்க. அதுல இருந்து உங்ககிட்ட ஏற்கனவே இருக்கிற சேவிங்ஸ கழிச்சிட்டா போதும். அவ்வளவுதாங்க.
உதாரணத்துக்கு திரு கரண்க்கு இதே ஃபார்முலாவை வச்சு கணக்கு போட்டப்போ அவரோட குடும்பத்துக்கு தேவையான டேர்ம் இன்சூரன்ஸ் தொகை சரியா 51 லட்சமா இருந்துச்சு. பாத்தீங்களா பிரியா, இது ஏதோ தோராயமா சொன்ன நம்பர் இல்ல, அவரோட குடும்பத்தோட தேவைகளை வச்சு சரியா கணக்கு போட்டு வந்த ஒரு அமௌண்ட்.
லைஃப் இன்சூரன்ஸ் உங்க குடும்பத்தோட எதிர்காலத்தை பாதுகாக்கிற மாதிரி ஹெல்த் இன்சூரன்ஸ் உங்க நிகழ்கால சேமிப்ப பாதுகாக்குது. இப்போ இருக்கிற மெடிக்கல் செலவுகள் நம்ம வருஷ கணக்குல சேர்த்த பணத்தை ஒரே நாள்ல காலி பண்ணிடும். அதிலிருந்து நம்மள காப்பாத்துற ஒரு முக்கியமான கேடயம் தான் இது.
மெடிக்கல் செலவு எவ்ளோ வேகமா ஏறுதுன்னு பாருங்க. இன்னைக்கு ஒரு பெரிய சர்ஜரிக்கு 3 லட்சம் ஆகுதுன்னா, இதே சர்ஜரிக்கு இன்னும் 10 வருஷத்துல 11 லட்சம் வரைக்கும் கூட ஆகலான்னு சொல்றாங்க. நினைச்சு பார்க்கவே முடியல இல்லையா? நம்ம சேமிப்ப இந்த மாதிரி அதிர்ச்சியிலிருந்து பாதுகாக்க ஹெல்த் இன்சூரன்ஸ் கண்டிப்பா வேணும்.
சரி, அப்போ எவ்வளவு ரூபாய்க்கு இன்சூரன்ஸ் எடுக்கணும்? இந்த டேபிள் ஒரு நல்ல ஐடியா கொடுக்கும். நீங்க தனியா இருந்தா ஒரு அமௌண்ட், அதுவே குழந்தைகளோட இருந்தா அதை விட அதிகமான தொகைக்கு எடுக்கணும். ஏன்னா குடும்பம் பெருசாக ஆக மருத்துவ தேவைகளும் அதிகமாகும் இல்லையா? அதனாலதான் குழந்தைகளோட இருக்கிற ஒரு குடும்பத்துக்கு குறைஞ்சது 15 லட்சத்துல இருந்து 25 லட்சம் வரை கவர் தேவைப்படுது.
ஐயோ, இவ்ளோ பெரிய கவரேஜ் எடுத்தா பிரீமியம் ரொம்ப அதிகமா இருக்குமேன்னு கவலைப்படாதீங்க. அதுக்கு ஒரு சூப்பர் ஐடியா இருக்கு. அதுதான் சூப்பர் டாப் அப் பிளான். இதுல பிரீமியம் கம்மியா இருக்கும், ஆனா உங்களுக்கு கிடைக்கிற பாதுகாப்பு ரொம்ப அதிகமா இருக்கும்.
ஓகே, இப்ப நாம குடும்பத்தோடைய எதிர்காலத்தை பாத்துக்கிட்டோம். நம்ம சேமிப்பையும் மருத்துவ செலவுகள்ல இருந்து காப்பாத்திட்டோம். ஆனா திடீர்னு வேலை போயிடுச்சு, இல்ல வேற ஏதாவது ஃபினான்ஷியல் எமர்ஜென்சினா என்ன பண்றது? அங்கதான் நம்ம மூணாவது தூண், அதாவது எமர்ஜென்சி ஃபண்ட் நமக்கு கை கொடுக்கும்.
பிரியா, இது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்க ஆசை ஆசையா ஆரம்பிச்ச எஸ்ஐபியையோ இல்ல மத்த இன்வெஸ்ட்மெண்ட்டையோ ஒரு திடீர் பண தேவைக்காக பாதியில உடைக்க வேண்டிய நிலைமை வந்தா எவ்வளவு கஷ்டமா இருக்கும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில உங்க முதலீடுகளை காப்பாத்துறது தான் இந்த எமர்ஜென்சி ஃபண்டோட முக்கியமான வேலையே.
இந்த ஃபண்டை உருவாக்குறது ரொம்பவே சுலபம். முதல்ல உங்க மாச மாச அத்தியாவசிய செலவுகள் என்னன்னு லிஸ்ட் போடுங்க. அப்புறம் உங்க வேலைக்கு இருக்கிற பாதுகாப்பை பொறுத்து 3 மாசம், 6 மாசம் இல்ல 12 மாசம்னு உங்களுக்கு எவ்ளோ பேக்கப் வேணும்னு முடிவு பண்ணுங்க. இப்போ அந்த ரெண்டு நம்பரையும் பெருக்குனா வர்றதுதான் உங்க எமர்ஜென்சி ஃபண்ட்.
இந்த பணத்தை நாம உடனே எடுக்கிற மாதிரி, ஆனா அதே சமயம் பாதுகாப்பான இடத்துல வைக்கணும். இந்த சார்ட்ல காட்டுற மாதிரி ஒரு பகுதியை சேவிங்ஸ் அக்கவுண்ட்லயும் இன்னொரு பகுதியை லிக்விட் ஃபண்ட்ஸ்லயும் பிரிச்சு வைக்கிறது ரொம்ப நல்லது. சேவிங்ஸ் அக்கவுண்ட்ல இருந்து உடனே பணம் எடுக்கலாம், லிக்விட் ஃபண்ட்ஸ்ல இருந்து ஒரு நாள்ல எடுக்கலாம். ஆனா கொஞ்சம் ரிட்டர்ன்ஸும் கிடைக்கும்.
ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த எமர்ஜென்சி பணத்தை ஒருபோதும் ஸ்டாக்ஸ், ரியல் எஸ்டேட் இல்லைனா கிரிப்டோ கரன்சி மாதிரி நிலையற்ற விஷயங்கள்ல முதலீடு செய்யவே கூடாது. ஏன்னா அவசரத்துக்கு அதெல்லாம் நம்ம உடனே பணமாக்க முடியாது.
சூப்பர் பிரியா! இப்போ பாருங்க, இந்த மூணு ஸ்ட்ராங்கான தூண்களையும் நீங்க அமைச்சிட்டீங்க. உங்க ஃபைனான்சியல் வீடு இப்போ ரொம்ப பாதுகாப்பா இருக்கு. இப்பதான் நீங்க நிஜமாவே உங்க செல்வத்தை வளர்க்கிற அந்த அற்புதமான பயணத்தை முழு நம்பிக்கையோட ஆரம்பிக்க தயாரா இருக்கீங்க.
அப்போ ஒரு சின்ன ரீகேப் பண்ணலாமா? உங்க குடும்பத்துக்கு டேர்ம் இன்சூரன்ஸ் மூலமா பாதுகாப்பு இருக்கு. உங்க ஆரோக்கியத்துக்கு ஹெல்த் இன்சூரன்ஸ் இருக்கு. உங்க முதலீடுகளை பாதுகாக்க எமர்ஜென்சி ஃபண்ட் ரெடியா இருக்கு. இதுதாங்க ஒரு முழுமையான நிதி பாதுகாப்பு அமைப்பு.
இந்த ஒரு விஷயத்தை மட்டும் எப்பவும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இந்த மூணு தூண்டுகளும் எப்போ ஸ்ட்ராங்கா இருக்கோ அப்போதான் உங்க முதலீடுகள் எந்தவித பயமும் இல்லாம ரொம்ப நிம்மதியா வளர முடியும். இனி உங்க நிதி பயணம் பாதுகாப்பானது.
இந்த குறிப்புகள் அனைத்தும் உங்களுடைய கல்வி நோக்கங்களுக்காக மட்டுமே வழங்கப்படுகின்றன. இது எந்த வகையிலும் முதலீட்டு ஆலோசனை இல்லை என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.